கொல்கத்தா நகரில் லேக் ஏரியா என்ற இடம் தமிழர்கள் அதிக வாழும் பகுதி. 1982ஆம் ஆண்டில் அங்கு கட்டப்பட்ட தமிழ் சங்க கட்டிடத்தை நிர்வாகிகள் அழைப்பின் பேரில் அங்கு சென்று முதல்வர் எம்.ஜி.ஆர் திறந்து வைக்கிறார். அந்த கட்டிடம் எழும்ப முதல் காரணம், மூல காரணமாக இருந்தவரே நம்ம எம்.ஜி.ஆர் தான். கட்டிடம் கட்டுவதற்கு ஒரு 5 லட்சம் நன்கொடையை அளித்தார். விமானம் மூலம் கொல்கத்தா சென்ற எம்ஜிஆரை திரளான தமிழர்கள் ரொம்ப வரவேற்று கொண்டாடுறாங்க. மாலையில் தமிழ்ச்சங்க கட்டிட திறப்பு விழா நடக்கிறது. 2 நாட்கள் அங்கு தங்கினார். அப்போது மேற்கு வங்க முதல்வராக இருந்தவர் நம்ம சோதிபாஸ் ஐயா அவர்கள். அவரை சந்திச்சு பேசுறாரு. எம்.ஜி.ஆர் அப்போ தமிழகத்தின் முதல்வர் என்ற முறையில் மேற்கு வங்க அரசின் விருந்தாளியாக வரவேற்கப்படுகிறார். விமான நிலையத்தில் இருந்து அதிகாரிகள் அவரை ஆளுநர் மாளிகைக்கு அழைத்து செல்றாங்க. அங்குதான் 2 நாட்களும் எம்.ஜி.ஆர் தங்குவதற்கு ஏற்பாடு பிரம்மாண்டமும் ஆடம்பரமும். ஆளுநர் மாளிகைக்கு அழைத்து செல்லப்பட்ட எம்.ஜி.ஆர் தான் தங்க வேண்டிய இடத்தை சுற்றி பார்க்கிறாரு. 10 நிமிடத்தில் இந்த இடம் நமக்கு சரிப்பட்டு வராது, ஹோட்டலுக்கு சென்று தங்கிவிடலாம் என்று கூறி புறப்பட்டு விடுகிறார். மேற்கு வங்க அதிகாரிகளுக்கு பேரதிர்ச்சி, ஒருபுறம் வியப்பு. ராஜ்பவனில் எல்லா வசதிகளும் இருக்கின்றன, இங்கே தங்கலாமே என்று கேட்கிறார்கள். எம்.ஜி.ஆர் புன்னகைத்தபடியே, தங்களின் அன்புக்கு நன்றி, இங்கே எனக்கு வேண்டிய எல்லா சௌகரியங்களும் உள்ளன. ஆனால் நிறைய தமிழர்கள் என்னை பார்க்க வருவார்கள். கட்டுப்பாடுகள் நிறைந்த ஆளுநர் மாளிகைக்குள் அவர்களால் நுழைய முடியாது. அவர்களுக்கு சௌகரியமான இடத்தில் நான் இருக்கணும் என்று சொல்லிவிட்டு ஆளுநர் மாளிகையிலிருந்து கிளம்பிவிட்டார். ஆளுநர் மாளிகை அமைந்திருக்கும் டல்ஹௌசி சதுக்கம் என்ற பகுதியிலே இருந்த ஒரு ஓட்டலில் தங்கினார். தன்னுடன் வந்த உதவியாளர்கள் தமிழக அரசு அதிகாரிகளையும் அதே ஓட்டலில் தங்க வைத்தார். அரசு சார்பில் ராஜபோகங்களுடன் இலவசமாக தங்குவதற்கு வாய்ப்பிருந்தும் தன்னை பார்க்க வரும் தமிழர்களின் வசதிக்காக சொந்த செலவில் ஓட்டலில் தங்கினார் எம்.ஜி.ஆர். அவர் வரும் தகவல் பற்றிய பெரிய அளவில் கொல்கத்தாவில் விளம்பரம் செய்யப்படவில்லை. இருந்தாலும் தன்னை பார்க்க தமிழர்கள் வருவார்கள் என்ற எம்ஜிஆரின் கணிப்பு தவறவில்லை. கொல்கத்தாவில் வாழும் தமிழர்களுக்கு விஷயம் தெரிந்து சில மணி நேரங்களில் எம்ஜிஆரை பார்க்க ஓட்டலுக்கு கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பித்து விட்டனர். அப்படி வந்தவர்களில் பெரும்பாலோர் சாதாரண மக்கள். எம்ஜிஆரை விழிகளால் விழுங்கியபடி அவரது கைகளை குலுக்கியும் காலில் விழுந்து வணங்கியும் மகிழ்ச்சியும் அன்பையும் வெளிப்படுத்தினர். அவரை பார்த்துவிட்டு வெளியே வந்த சாதாரண மக்களின் கைகளில் எம்.ஜி.ஆர் ஏற்பாட்டின்படி அவரது உதவியாளர் மாணிக்கம் பணத்தை திணித்து அனுப்பினார். மக்கள் எம்ஜிஆரை வாழ்த்தி சென்றனர். தமிழ் சங்க கட்டிட திறப்பு விழாவுக்கு மறுநாள் காலை திடீரென தான் தங்கியிருந்த ஓட்டலில் இருந்து புறப்பட்டு சாலையில் இறங்கி எம்.ஜி.ஆர் நடக்க ஆரம்பித்து விட்டார். அங்கு வந்திருந்த தமிழ் சங்க நிர்வாகிகளும் எம்ஜிஆரோடு நடந்தனர்.
சாலையில் கொய்யாப்பழம் விற்று கொண்டிருந்த வயதான தமிழ் பெண்ணிடம் பழம் என்ன விலை என்று ஜாலியாக கேட்டார். அந்த மூதாட்டியும் சளைக்கவில்லை. எம்ஜிஆரை பார்த்த மகிழ்ச்சியில் அந்த மூதாட்டி, உனக்கு போய் விலை சொல்ல முடியுமாய்யா, எல்லாமே உனக்குத்தான், எடுத்துக்கையா என்று கூறினார். அந்த மூதாட்டியை நினைத்து பார்க்க முடியாத ஒரு தொகையை அவர் கையில் திணித்த எம்ஜிஆர் கூடையில் இருந்த பழங்களை எடுத்து அருகே இருந்தவர்களுக்கு கொடுத்துவிட்டு அந்த மூதாட்டியிடமும் பழத்தை கொடுத்து நீயும் சாப்பிடு என்றார். அந்த மூதாட்டிக்கு அழுகையே வந்துவிட்டது. நீ நல்லா இருக்கணும் ராசா என்று கூறிக்கொண்டே காலில் விழ முயன்றவரை தடுத்து அணைத்து ஆறுதல் கூறினார் நம்ம எம்ஜிஆர். நாடோடி மன்னன் படத்தில் நாடோடியாக இருந்த எம்ஜிஆர் சூழ்நிலை காரணமாக மன்னனாக நடிப்பார். ஒரு காட்சியில் எம்ஜிஆர் பேசும் புகழ்பெற்ற வசனம் இது: நீங்கள் மாளிகையில் இருந்து கொண்டு மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு இருந்து மாளிகையை கவனிக்கிறவன்.